அம்முட்டி, குடம் பிடிச்சிருக்கா?
பிச்சுக்கு.
எவ்வளோ பிடிச்சிருக்கு?
பிச்சுக்கு.
பொய் சொல்லாத.
சத்தியமா.
கொண்டு அப்பா பார்த்துட்டு தானே எப்படி இருக்குன்னு.
அதுதான் அது.
ஏதாவது ஓட்டை இருந்தால் மாற்றிடுவோம். இரு, ஓட்டை இருக்கு, மாற்றிடுவோமா?
ஆ,
மாற்றிட்டு வரேன். அப்பா
மாட்டிட்டு வா.
எப்போ மாற்றிட்டு வரணும்?
நாய்க்கு மாட்டிட்டு வா.
நாளைக்கு மாற்றிட்டு வரணுமாம்மா?
நாய்க்கு மாட்டிட்டு வா.
அப்போ இன்னைக்கு வேண்டாமா உனக்கு இது?
நாய்க்கு மாட்டிட்டு வா. இது பிடிக்கணும்.
எப்படி பிடிக்கணுமா?
இது பிடிக்கணும்.
இப்படி பிடிச்சிட்டு என்ன பாட்டு பாடணும்?
தண்ணி கோல பண்ணணும்.
தண்ணி குடம் எடுத்து பாடணுமாம்மா? சூப்பர் சொல்லுங்க அப்பாக்கு வந்து.
சூப்பர் சின்னம். அங்க சின்னம்.
அப்படி உனக்கு அறிவு இருக்கோம்மா?
அது சத்தியமா.
போய் சொல்லாத, உனக்கு அறிவே இல்லை. அப்படி சும்மா சொன்னேன் அப்பா, சத்தியமா அறிவாளி நீ. இங்க வா, அப்பாட்ட வச்சுக்காமி எப்படி வைக்கணும்னு. இங்க வா, எப்படி வைக்கணும்னு வச்சுக்காமி என் பேட்ட. இங்க வா, எப்படி வைக்கணும்னு வச்சுக்காமி. குடத்தை எப்படி வைக்கணும்னு வச்சுக்காமி. இந்த
பாங்கனை.
எப்படி வைக்கணும்? ஒழுங்கா வச்சுக்காமி. ஒழுங்கா அப்படி இதில் பிடிக்கணும். ம். தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
தண்ணி கலங்கி
நீ சின்ன வயசுல பாடியிருக்கா தெரியுமா? ஞாபகம் இருக்கா உனக்கு?
பார்த்துட்டா பார்த்துட்டா
என்னம்மா பார்த்துட்டு தரணுமாம்மா?
பார்த்துட்டா.
நல்லா இருக்குமா ஓட்டல்ல? அப்பா அப்பா. நாளைக்கு அப்பா உனக்கு தண்ணி பிடிச்சி தரேன், நீ தூக்கிட்டு போ.
ம் நூற்றி
தூக்கிடுவியா? வெயிட்டா இருக்குமே,
வேட்டாக்குவேன்.
பரவாயில்லையா?
வேட்டாக்கு.
வெயிட்டா இருந்தா தூக்க முடியாதோ?
வேட்டாக்கு.
நீ வெயிட்டா இருந்தா தூக்கிடுவியா?
வேட்டை இருந்து தூக்குவேன்.
தூக்கிடுவியாம்மா? தலையில வச்சிருவியா?
தன்னலாச்சு.
தலையில எப்படி வைப்ப? தலையில வச்சுட்டு நட.
ம்.
ஏய்.
எலும்பி தலையில வச்சுட்டு நட. அங்கேயும் இங்கேயும் நட. போட்டு இங்க வா.
நீ வந்ததுனால எங்க மண்டலனால.
நான் நடக்க மாட்டேன், நீ நட. அப்பாவுக்கு பெரிய குடம், உனக்கு சின்ன குடம். இந்த இது உனக்கு தான்.
இது உனக்குதான்.
ஆ, நடந்துட்டு வா. அங்க போ, இங்க வா.
இது இது எனக்கு. இது இது அம்மாங்க.
பாப்பாக்கு
பாப்பாக்கா.
ஆ
இந்தா இந்தா பிய காடு. இந்தா இந்தா.
சம்மதி வச்சுக்க, அக்கா தரல.
அன்னைக்கு.
சம்மதி அக்கா தரவர் வச்சுக்க.
இந்தா இந்தா இந்தா.
ஏ டனக்கு டக்கு டக்கு டன் டன் டனக்கு டக்கு டக்கு டன் டன்.
பானை.
சம்மதி பாப்பா தந்துட்டாளே அக்கா அழகா.
சம்மதி விளையாடுங்க. இல்லை விளையாடல இருக்கா அம்முட்டி சம்மதிக்கு வேண்டாமா? இந்த நீயே வச்சுக்காமா, நீ வச்சுக்காமா, தரமாட்டேன்னு சொல்லு சம்மதியை.
தரமாட்டேன். நீ பால் குடிச்சால குட்டி தரமாட்டேன்.
என்னம்மா பால் குடிச்சிட்டாலம்மா உனக்கு தராம? நீ வச்சு அம்முட்டி உனக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு டப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. அம்மு உனக்கு தண்ணி குடிக்க ஒரு டப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டம்ளர்.
தாரேன், டம்ளர் தாரேன்.
தம் பானையில ஊத்து.
பானையில் ஊற்றுவோம் நாளைக்கு நீ குளிக்கும் போது.